தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பான புதிய CCTV காட்சி ஒன்று வெளியாகியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பான புதிய CCTV காட்சி ஒன்று தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். டெல்லியில் நடந்த கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பான CCTV காட்சி தொடர்ந்து வெளியாகி வருகிறது. தற்போது புதிய CCTV காட்சி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே உள்ள சிக்னலில் மெதுவாக சென்ற கார் வெடித்து சிதறும் அந்த காட்சி தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பான புதிய CCTV காட்சி வெளியாகியிருக்கிறது. செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே உள்ள சிக்னலில் மெதுவாக சென்ற கார் வெடித்து சிதறும் CCTV காட்சி வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன், விவரம்.
மாலதி, நேற்றைய முன்தினம் டெல்லியினுடைய செங்கோட்டைக்கு முன்பாக கார் வெடித்து சிதறியதுல 12 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவல் இருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக தீவிரவாத சதி செயலா என்ற கோணத்துல விசாரணைகளை டெல்லி காவல்துறை மற்றும் மத்திய புலனாய்வு அமைப்புகள் மேற்கொண்டு வருகிறார்கள். விசாரணை என்பது டெல்லி ரெட் போர்ட்டுக்கு முன்பாக, செங்கோட்டைக்கு முன்பாக இந்த கார் வெடித்த இடத்திலிருந்து அந்த கார் எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் கடந்து வந்தது உள்ளிட்ட CCTV காட்சிகளை டெல்லி காவல்துறையும் மத்திய புலனாய்வு அமைப்புகளும் தொடர்ச்சியாக கைப்பற்றி வருகிறார்கள். அதன் ஒரு வெளிப்பாடாக தான் நேற்றைய தினம் டெல்லி ஹரியானா எல்லை பகுதியான பதர்பூர்ல இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியில் அந்த குறிப்பிட்ட கார் கடக்கக்கூடிய காட்சிகள் வரைக்கும் டெல்லி காவல்துறை கைப்பற்றி இருக்கிறது. இதுல முக்கியமான சில CCTV காட்சிகள் என்பதை டெல்லி காவல்துறை ஊடகங்களுக்கு வழங்கி வரக்கூடிய நிலையில் விசாரணைகள் அடிப்படையில டெல்லி செங்கோட்டைக்கு முன்பாக சிக்னலில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய CCTV கேமராக்களில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் தான் இப்ப நம்ம திரையில பார்க்க முடிகிறது. ரொம்ப நெரிசல் மிகுந்த ஒரு பகுதி டெல்லி செங்கோட்டை பகுதி என்பது. காரணம், ஒரு பக்கம் டெல்லி செங்கோட்டை, மற்றொரு பக்கம் இந்தியாவின் மிகப்பெரிய எலக்ட்ரானிக் மார்க்கெட்டான சாந்தினி சவுக் இருக்கிறது. எனவே இந்த குறிப்பிட்ட இரண்டு பகுதிகளுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் மக்கள் சாலையை கடந்து கொண்டே இருப்பார்கள் ஆயிரக்கணக்கானோர். அப்படி நெரிசல் மிகுந்த பகுதிகளில் வழக்கமாகவே வாகனங்கள் மிக மெதுவாக மட்டுமே நகரும். இந்த நிலையில கடந்த நேற்றைய முன்தினமும் அதே போல இந்த கார் வெடிக்கக்கூடிய தன்மையோடு அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மிக மெதுவாக கடக்கும் போது கார் வெடித்து சிதறக்கூடிய அந்த காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. வெறும் 8 நிமிஷம் மட்டும்தான், 8 நொடிகள் மட்டும்தான் இந்த CCTV காட்சிகளை வெளியிட்டிருக்காங்க. முழுமையான CCTV காட்சிகள் டெல்லி காவல்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, கார் வெடித்து சிதறியதுடைய அதிர்வுல அங்கு பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராக்கள் செயலிழந்து விட்டது. அதனால் மேற்கொண்டு எந்த காட்சிகளுமே பதிவாகவில்லை. அதனால்தான் ஒரு தீ பிளம்பு வருவது போன்ற காட்சிகள் மட்டுமே இருக்கும். அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றதே பதிவாகவில்லை. காரணம், அந்த CCTV கேமராக்கள் அனைத்துமே அந்த வெடித்து சிதறியதனுடைய அதிர்வுல முழுவதுமாக சேதமடைந்து விட்டது அப்படின்ற தகவல்களை delhi காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. இது தீவிரவாத சதி செயலா? ஏற்கனவே ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் ஹரியானாவை சேர்ந்த சில மருத்துவர்கள் ஜெய்ஷ் முகமதோடு தொடர்பு இருக்கக்கூடிய பயங்கரவாத குழுவோடு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் என்று சந்தேகிக்கப்படக்கூடிய நிலையில அவர்களில் ஒருவர் தான் இந்த காரை ஓட்டி வந்தது விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது. எனவே இது தீவிரவாத சதி செயலா, வெடித்தது என்ன வகையான வெடிப்பொருள் என்பது குறித்தெல்லாம் விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையிலே நேற்றைய முன்தினம் மாலை 6:55 மணிக்கு செங்கோட்டைக்கு முன்பாக அந்த கார் வெடித்திருக்கக்கூடிய CCTV காட்சிகள் என்பதை வெளியிட்டிருக்கிறார்கள். முழுமையான அறிக்கை எப்போது வெளியாகும் அப்படின்ற இந்த முக்கியமான ஒரு வழக்குல ஒரு கேள்வி இருக்கிறது. இன்று மாலை 5:30 மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில delhi யில பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகாக மத்திய அரசு தரப்பிலிருந்து நேற்றைய முன்தினம் செங்கோட்டைக்கு முன்பாக நடந்தது தீவிரவாத சதி செயலா, வெடித்தது IED வெடிபொருளா உள்ளிட்ட விவரங்களை எல்லாம் மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிடுவார்கள் அப்படின்ற தகவல்களும் பரவலாக delhi யில இருந்து கிடைக்கப்பெறுகிறது. மாலதி.
delhi கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.